ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம குட்டி தம்பிக்கு வந்துட்டு இருபத்தி ரெண்டாவது நாள் சாமி கும்பிட்றது அந்த ஃபங்க்ஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு சமையல் வந்துட்டு சிக்கன் கிரேவி, நாட்டுக்கோழி குழம்பு, ஆட்டு தலை குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் பெரியாச்சி சாமிக்கு கும்பிட்றதுக்கெலாம் அந்த கொழுக்கட்டை இதெல்லாம் செய்வாங்க. எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ அடுப்பில் வந்து நாட்டுக்கோழி குழம்பு இருக்குது. பாருங்க, நான் தான் பானையில் ஊற்றி விட்டுட்டேன். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்குமா, அதனால நாட்டுக்கோழி குழம்பு வந்து நல்லா இந்த முட்டை இருக்கும்ல, நல்லா முட்டையாக இருந்ததாம்மா.
ம்.
அங்கே ஆத்தா வீட்டிலேருந்து பிடிச்சிட்டு வந்த கோழி. எங்கே முட்டையை காமிக்கிறேன் உங்களுக்கு? முட்டையை காணும், கரைஞ்சிடுச்சா? நல்லா சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு வந்து அந்த அடுப்பில் இருக்குது. அப்படியே இந்த சைடு வாங்க. இந்த சைடு வந்துட்டு ஆட்டு தலைக்கறி குழம்பு, கத்திரிக்காயெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. அடுப்பில் வந்து டீ வச்சுருந்தேன்னா கூட்டம் நிறைய பேர் இருந்தாங்களா, ஏன்னா வ யா ஒருத்தருக்கு விட்டு போயிடும், கொஞ்சமாக போட்டுட்டேன் விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தங்கச்சியும் தான் இங்கே குழம்பு சமைச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு கிளாஸில் ஊற்றிக்கிட்டு ஓரமாக வந்துட்டேன். டீயே வடிகட்டலை வந்துட்டோம்.
இந்த வேலையும் நடக்குதா?
ஆமாம் ஆசைந்தா
ஆ, பாளையூர் பொண்ணு பார்த்து பேசக்கூட மாட்டேங்குதாம்ல.
நாங்கள் ரெண்டு பாலூர் பேச மாட்டுது.
ம்
நானும் தங்கச்சியும் வந்து டீயை ஊற்றிட்டு ஓரமாக வந்துட்டோம்.
ம்.
ஹாய் சொல்லிடுவோம். எனக்கு நிறைய
அது என்ன குழம்பு அது?
இதில் பாக்கி எல்லாம் உள்ள எடுத்துகிட்டு போயாச்சு. அவங்க எல்லாத்தையும் வரிசையாக வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்
கொழுக்கட்டை, களி இதெல்லாம் வந்து முருங்கைக்கீரையெல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளேயே செஞ்சாச்சு. கருவாட்டு குழம்பு இதெல்லாம். ஏன் முட்டையை போடணும் இதில்? முட்டையை எடுத்துட்டானா இல்லையா?
ஆமா, ஐயோ என்னன்னு தெரியல கேட்டாரு.
போய் முட்டையை எடுத்துட்டு வா. முட்டையை வந்து இந்த இன்னைக்கு இன்னைக்கு வந்து தனியாக வேக வைக்கக்கூடாதாம்மா, குழம்புல தான் போடணுமாம்மா.
ம்.
முட்டையை நல்லா கழுவிட்டு, குழம்புல நல்லா முட்டையை கழுவிட்டு இந்த நாட்டுக்கோழி குழம்போடய தான் வேக வைக்கணுமாம்மா.
முட்டையவா? ம் ம். இது என்ன பு- புது இதாக இருக்குது?
அது இன்னைக்கு பெரியாச்சிக்கு கும்பிட்றதுனால அது ஒரு மெத்தடு போல்.
ம். ஹாய் ஹாய் மட்டும் சொல்லுங்க.
ஹாய் சொல்லிடுவோன்னா வேண்டாம், அம்மாட்ட போமாடா.
ஏ ஹாய் மட்டும் சொல்கிறா. ம்.
சரி மாமா, இன்னைக்கு நிலாமா புது ட்ரெஸ் போட்டிருக்கான், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சரி. ஆ. புது ட்ரெஸ் போட்டிருக்கான், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அன்னைக்கு நம்ம எடுத்திருந்தோம்ல, அதான் நிலாமாவுக்கு இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருந்தோம்.
ம். ஏய், அழகா இருக்கான்டா நிலா.
ஏன்டா அம்மா அழகா இருக்கான்டா. ஆனா அம்மா அம்மான்னு கேட்டுக்கிட்டு இருக்கான்டா.
ம் ம் தா ம் ம்.
ஆனா அங்க அங்க சளி பிடிச்சிருக்காம கரு.
என்னடா மூக்கை பிடிக்கிறான்? ஐச்சி
ஆனால் சளி வர மாட்டேதானே, மூக்கு நொண்ண நொண்ணு அரிக்குது போல.
கரு.
அங்க இரு, அங்க இரு,
ம். ஐயோ, உள்ளே வந்து கரப்பாம்பூச்சி இருக்கு. ஐயோ, உள்ள கரப்பாம்பூச்சி இருக்கு.
வைக்கக்கூடாது, மூக்கு புண்ணா போடும். சரி வாங்க, சா தம்பிக்கு வந்து புது தொட்டியெல்லாம் கட்டியாச்சு மாமா. வாங்க உள்ள வாங்க.
ம் ம்.
தம்பி வச்சிருக்கான்டா.
உள்ள போயிடு.
ஏம்மா இங்க வா புகழி.
நின்னு.
விடு விடு என்ன பண்றான்னு பாப்போம்.
பொன்முடியில திருப்பணும், பொன்முடியில திருப்பணும் தண்ணி தண்ணியை.
விடு, என்ன பண்ணுதுன்னு. எம்மா தம்பிக்கு இது பண்ண கூடாது.
ஆ, உரவால ஊத்துனா நான் அங்கிட்டு நவுத்தி ஊத்தணும்.
எல்லாத்தையும் கட்ட போறாங்க.
இங்க வாங்கடா, இங்க வாங்கடா, அம்முலு இங்க வாங்க, இங்க வாங்க. இங்க இப்படி உட்காந்து.
அப்படி தம்பியை பாரு.
இங்க உட்காந்து.
அமுல மீன் வரியா? இங்க வா.
ஏ உட்காருங்க.
இங்க வரியா?
நீ போய் உட்காந்து ஓடு.
புகழி.
வாடா பவுனு. ஓ, ஏய், அப்படியே உட்காரு.
நீ இப்போ நீ போகணும், சீக்கிரம் போகாமல.
கூட
அம்மா.
நீ கோயில் போய் கோயில் அம்மா பக்கத்தில்.
அம்மா தம்பிய.
போகலாம், விடு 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 விடு.
அந்த கல்பூரா இருக்கு பாருங்க கீழே, இந்தால
இங்கே தூக்கிறவா.
யாரும் போல.
இந்த இருக்கு பாருங்க.
அதுல அப்படியே இது பண்ணுங்க, கொளுத்தி
ஆத்தா அத பாரு புகழி ஆத்தா.
போடுறா போடுற. அம்மாச்சி தூக்கு, அம்மா தூக்க கூடாதுடா.
மாசம் வச்சு சரியா என்ன வேணும்?
ஆத்தா சாமி வர போது போ.
ம்,
எங்க சாமி வர்றதுக்கு தெம்பு இல்ல.
மணி
ஐயோ.
ஆ
இம்மா இவ என்ன பண்றாமா?
ஜாங்கிரி எடுத்துட்டு வராம ஜாங்கிரி கொடுக்குறாம.
திங்கிறதுக்கு என்ன இருக்குன்னு போய் எடுத்துக்கிட்டு இருக்கு.
கரெக்டா இருக்குதா?
ஃபுல்லா சாப்பிட்டுக்கணும்.
சாப்பிடு வாயில வச்சுக்க.
இங்க ஆமாட்டா. ஏ, விடுடி, அவ வரலன்னு சொல்லி. நீ போய் புகழி தூக்க முடியாது.
கீழே பார்த்து போடி.
அது போட்டு தூக்க சொல்லி.
அம்மா தூக்கிக்கிறேன்.
ஏன் அதானே இப்ப எது எத்தனை பூசுங்க?
பிள்ளைய தூக்குங்க, தூக்கிட்டு போய் தொட்டில போடுங்க.
கொலுசு கழண்டுது. இப்படி காலைல விழுந்து சொல்லி விட்டு இப்படி வந்து காலைல விழுந்து.
கொண்டு வந்து காலில் விடு, காலில் விழுவாயா?
ஏம்மா அழுவே இல்லை. எதுக்கு அழுவணும்? அழுவுங்கள பிள்ளைங்க. எப்படி அது குறைவா இருந்தாதான் அழுவுங்க. கரெக்டா இருக்கு எல்லாமே.
பிள்ளைய தூக்கி போடுங்க. திண்ணூறு எடுத்து பூசுங்க.
அது பிள்ளைகளுக்கு
மாமா நிலா அதே சாமி
திண்ணூறு எடுத்து பூசுங்க. குங்குமம் எடுத்து வச்சுங்க அப்படியே.
ஆ எங்க இருந்து
புகழே பிடிச்சுங்க.
காலில் விழுடா தம்பி, போய் காலில் விழு, காலில் விழுங்க, காலில் விழுங்க.
வெளில போயிட்டு போல இருக்கு.
ஆ தம்பி காலில் விழுங்க, காலில் விழுங்க. தம்பி நல்லா பாப்பா அழுவாம இருக்கணும். ஆ எந்திரி.
பா நீராவுக்கு பூசி விடுங்க.
உமா கூட அப்படியே உமா கொடுத்துருவா.
ஆ பாப்பா போடு.
இருப்ப
இந்தாங்க பாப்பா பூசுங்க, பாப்பா பூசுங்க.
பாப்பா பூசுங்க தின்று. அது என்ன மகி பக்கத்துல உட்காந்துருக்கானே.
தம்பிய
தம்பி பக்கத்துல.
ஆ ஆ சரி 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 சரி.
காவல்.
இன்னும் என்ன பண்றீங்க?
இந்த தின்று கூட்டிட்டு வரட்டும்.
நிலாவுக்கு.
ம் வாங்க, தூக்கிட்டு போங்க, தூக்கி தொட்டில் போடுங்க.
தம்பிக்கு வளையல்லாம் இல்லையா?
தம்பிக்கு வளையல்
இந்த கருப்போலி எங்க? நீ கருப்போலி எங்க?
ஆ அழுவலாம் தாங்க கூடாது போ.
ம் மகி நிக்குது. தம்பிக்கு வளையல் இல்லையா?
அழுகுறானே.
இங்க வா, இங்க வா. அம்மா பிடிச்சி விடுடி, அது நிக்கிண்டி.
பாப்பா எந்திரி, பாப்பா கொஞ்சம் எந்திரி.
நீ அந்த புள்ள பாருடி அப்புறம் பத்திரலாம்.
அப்புவா எந்த
தம்பி எங்க? எந்த தம்பி? ஆனந்து இங்க வா. பாப்பா அங்க உள்ள போய் வெளில போயிட்டு. சரி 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 சரி.
ஆ.
தம்பி இப்படி அழுகுறான் பாருடா.
உள்ள போடுங்க பேர் சொல்லி. ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே நின்னுங்கண்ணே.
புள்ள வேணுமா பிய்ய வேணுமா?
எப்ப வந்து?
பிய்யன்னு சொல்லுன்னு சொல்லிக்கிறேன்னா பிள்ளையும் பிய்ய வேணும்னு சொல்லு. புள்ள வேணுமா பிய்ய வேணுமா?
பிள்ளையும் வேணும், பிள்ளையும் வேணும்.
பிய்ய வேணும் புள்ள வேணும்னு சொல்லு. புள்ள வேணுமா பிய்ய வேணுமா?
ரெண்டும் வேணும், ரெண்டும் வேணும்.
ரெண்டு வேணும்.
என்ன பண்ணணும்? தொட்டில போடுறீ.
தொட்டில போட்டாச்சு. அந்த பக்கமா அந்த பக்கம்
கிழக்கு பக்கம், கிழக்கு பக்கம், கிழக்க திருப்புங்க இப்படி.
அங்க பக்கம் அங்க அங்க அங்க.
சும்மா அப்படி தொட்டியை திருப்பிங்க கிழக்கு பக்கமா.
ஆ, தலைய இங்கே வை.
போய் பார்த்துட்டு.
நாக்குல.
கிட்டக்க
சத்தமா சொல்லு பேரு. மூணு தடவை சொல்லு சத்தமா.
யாழ் நிலன், யாழ் நிலன், யாழ் நிலன்.
யாழ் நிலன், யாழ் நிலன்.
போய் சொல்லுடா. யாழ் நிலன்
யாழ் நிலா, அது யாழ்
என்ன பேரு?
யாழ் நிலன்.
யாழ் நிலா, யாழ்
நிலன் நிலன்.
பாட்டு பாடுதா.
பாட்டு பாட்டு பாடுங்க. ஒரு பாட்டு சின்னதா பாட்டு
பாடுதா பாடுதா.
ஒரு பாட்டு பாடுதா.
பாடுதா பாடுதா.
தம்பி பேர சொன்னது
யாழ் நிலன்.
அவங்க வீட்டுல திட்டுவாங்க, சத்தம் போடாதீங்க.
யாழ் நிலன், யாழ் நிலன். கிட்டக்க போக கூடாது, இச்சு தெரிக்குமா, அதனாலதான் தூரமா இருந்து
அது எங்க போயிட்டாரா?
யாழ் நிலன்.
நிலன் நிலன்.
நிலன் நிலன் மட்டும்தான். யாழ யாழ கட் பண்ணிடுவோம்.
நிலன் நிலன் தான் வைக்க போறோம்.
நிலன் அதை வச்சிருங்க, யாழை கட் பண்ணிடுங்க.
யாழை கட் பண்ணிடுறோம், வால் மாதிரியா.
ஓகே. நிலன். பாப்பாட்ட ஆடு ஆடு ஆடுடா.
இலாமா இங்கே இருந்தா இலாமா. ஆ
ஆட்டுங்க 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 தொட்டி ஆட்டுங்க.
மகினி விதங்கிட்டு வாடா.
ஜெனிஃபர் ஆட்டத்துக்கு நிக்குது நல்லா தொட்டு.
ஏ பாவி.
இது பயப்படுதா என்னன்னு தெரியல, இப்போ ஆட்டம் பண்றா.
அக்கா அக்காங்க சாப்பாடு.
இங்கே சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நம்ம ச- நம்ம சமைச்ச சாப்பாடெல்லாம் வச்சு இலையில எடுத்து வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ம், சாப்பாடெல்லாம் இங்கே கொண்டு வந்தாச்சு. சாப்பாடு, குழம்பு, கருவன சொல்லா இங்கிட்டாங்க.
அமலாக்கா.
ஆ.
போன் எங்க அண்ணன் போன்?
இந்தா இருக்கு. சிக்கன் கிரேவி எல்லாம் ரெடியாக இருக்கு.
இங்க பாரு.